ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம நான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டேன்னா, இன்றைக்கி மாடி தோட்டத்தில் சில நாத்தெல்லாம் வந்து இருக்குது. தக்காளி, கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து போட போகிறோம். நேற்றுக்கு நான் வந்து சொல்லியிருந்தேன், நேற்றுக்கு இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியிருந்து போட்டிருந்தேன் வீடியோ. நிறைய பேர் பார்க்கல, பார்க்காதவா நம்ம கண்டிப்பாக வந்து பாருங்க. நேற்றுக்கு நம்மளோட மாடி தோட்டத்து வீடியோ வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி வந்து ஃபஸ்ட்டு விட போகிறேன். தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நாத்தெல்லாம் எடுத்து மாற்றி வைக்க போகிறேன். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி விட்டுடலாம் நம்ம. நேற்றுக்கு வந்து நான் வந்து எல்லாமே வந்து செத்தி எல்லாமே வந்து பண்ணியிருந்தேன், எல்லாமே க்ளீன் வந்து பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து நான் எல்லாம் போடலன்னு தான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ இன்றைக்கி அதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி வந்து விட்டுடுவோம். விட்டுட்டு சில இருக்கிற நாற்று வந்து போ போட்டுருவோம். அப்புறம் நாளைக்கு வந்து புதுசாக வந்து விதை வந்து விதைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். நாளைக்கு வந்து விதைச்சிட்டு அப்புறமா உங்களுக்கு வந்து காட்டுறேன். நீ சாட்டர்டே சண்டே வந்து நம்மளோட மாடி தோட்டம் வீடியோ வந்து எப்பயுமே எல்லா சாட்டர்டே சண்டேயும் வரும். பாக்கி டேஸில் வந்து குக்கிங் வீடியோ வந்து போடலாம் அப்படின்னு இருக்கேன். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க பாருங்கள். இப்போ நம்ம ஏதாவது செடிக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி விட்டுருவோம். விட்டுட்டு நம்ம அப்புறமா வந்து நடுறதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த ஸ்டாண்டோடது வந்து நான் வந்து எல்லாம் பண்ணியிருந்தேன், நான் வந்து போட்டிருந்தேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பார்க்காதவா கண்டிப்பாக பாருங்க. ஃபுல்லாக இது எல்லாமே நாங்களே வந்து ரெடி பண்ணி போட்டது தான். இல்லை இந்த ஸ்டாண்டோடது எல்லாமே ரொம்ப நல்லாவே வந்து யூஸாக இருக்குது. நல்லா அழகாக க்ளீனாகவும் இருக்குது, இப்போ நீட்டாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு எல்லாம் ஒரே மாதிரி. இந்த மாதிரி தொட்டி தான் எல்லாம் வந்து முக்கால்வாசி வந்து நான் தொட்டி தான் கொஞ்சமெல்லாம் தான் வந்து பேக்கெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் தான் வந்து மாற்றணும், அதெல்லாம் தான் ரெடி பண்ணிட்டு நினச்சின்னு இருக்கேன். பார்க்கலாம். அது ஃபுல்லாக வந்து இந்த பேக்கில் இது வாங்கினதுக்கப்புறமா எடுத்து அதையும் வந்து தொட்டியாகவே மாற்றிடலாம் அப்படின்னு இருக்கேன். நீட்டாக இருக்கும் இல்லையா, எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தைப்பட்டம் ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஏதாவது வந்து விதை போட்டிருக்கலாம். நான் வந்து எனக்கு டைம் இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே வந்து போடலை. சரி, இப்போ இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே ஏதாவது வந்து போட்டுடலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. அதனால இந்த மாதிரி வந்து நாளைக்கு வந்து போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். போட்டு எல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வாரம் உங்களுக்கு சாட்டர்டே சண்டேலேயே நம்மளோட மாடி தோட்டம் வீடியோ கண்டிப்பாக வந்து வரும். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இதெல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுருந்தேன் நேற்றுக்கு நான். ரோஸ் இதெல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுருந்தேன். நிறைய மொட்டெல்லாமும் வந்து வச்சிருந்தது. அதில் எல்லாமும் நான் நிறைய மொட்டெல்லாம் வந்து வச்சிருக்கு. இதில் வந்து மிளகா வந்து காய்ச்சிருக்கு. இதில் வந்து பூ வந்து விட்டுருக்கு, மிளகா வந்து இருக்கு.
இந்த மாதிரி இதில் வந்து அவரைக்காய் வந்து சில இதெல்லாம் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா கட் பண்ணியிருக்கேன். விதை இருந்தது அவரைக்காய் விதை, இதிலெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சில இதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். என்ன வருது பார்த்துட்டு தான் நம்ம வந்து அடுத்து எதாவது போடணுன்னா பார்த்து தான் வந்து போடணும். அடுத்து நான் வந்து வெண்டைக்காய் தான் வந்து போடலான்னு இருக்கேன். வெண்டைக்காய் இருக்குது, பாவைக்காய் வெள்ளைப்பாகல் இருக்குது, அதெல்லாம் விதையெல்லாம் வந்து இருக்குது, அதெல்லாம் தான் வந்து போடலான்னு இருக்கேன். நாற்றெல்லாம் எடுக்கணும்னா வந்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக மெல்லிசாக இந்த மாதிரி குச்சி வச்சிங்கன்னா அப்படியே எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இது மாதிரி பண்ணிக்கலாம். இதை அப்படியே குத்திட்டு நம்ம இதில் வந்து வைக்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து கத்திரிக்காய் நாற்று வந்து விதைச்சிருந்தேன். இப்படி தண்ணி விடுறதுக்கு நல்லா ரவுண்டு பண்ணிவிட்டு நல்லா செட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது அதில் இந்த லாஸ்ட்டில் வந்து இதை வந்து எடுக்கிறேன். இன்னொரு நாற்று இருக்குது, அதையும் வந்து இந்த லாஸ்ட்டில் வந்து நட்டுடுறேன். இன்னும் ரெண்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ரெண்டு இந்த பக்கம் லாஸ்ட்டில் வந்து நட போகிறேன். நான் உங்களை எல்லாம் நட்டுட்டு உங்களுக்கு வந்து கடைசியில் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலி இடத்துலலாம் வந்து நட்டாச்சு. தண்ணி விட்டுடுவோம் ஃபஸ்ட்டு. எப்பயும் செடி வச்சதுக்கப்புறமா தண்ணி வந்து விட்டுடணும். கையோட நம்ம வந்து தண்ணி வந்து விட்டுடணும். இப்போ தான் வந்து விட்டுருக்கேன் நான். இதில் வந்து ஏற்கனவே கத்திரிக்காய் நாற்று, அதாவது இதில் மிளகா பச்சை மிளகா நாற்று ஏற்கனவே இருக்கிறதுனால இதில் வைக்கலை. இதிலலாம் குச்சி வந்து கட் பண்ணது இருக்குது. பாக்கி அது நாலு, இதில் ஒன்று, இது அஞ்சு. இதில் வந்து நான் கத்திரிக்காய் நாற்று வந்து நட்டிருக்கேன். அடுத்தது நம்ம வந்து தக்காளி நாற்று வந்து நடுவோம். அப்புறம் லாஸ்ட்டில் வந்து அதையும் வந்து நட்டுடுவோம். வாங்க பார்க்கலாம். இன்னொன்று அப்படியே நான் வந்து நட்டுட்டே வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நாற்று இருக்குது, அதை நட்டுடலான்னு இருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னா தக்காளி நான் நான் போட்டிருந்தது நல்லா நாற்று நல்லா பெருசாகி வந்து வந்திருக்கு. அதெல்லாம் வந்து அந்த காலி இடத்துலலாம் வந்து நட்டுடுவோம் நம்ம. தண்ணி விட்டு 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 நல்லா செட் பண்ணாதான் நல்லா அதுதான் அது வந்து உங்களுக்கு குரு ஆகும். இன்னும் மண்ணை வந்து செட் ஆகலை, நல்லா இறுகி தான் இருக்குது. தண்ணி விட்டு ரெண்டு நாளாக கொஞ்சம் தான் கொஞ்சம் மண்ணை வந்து சரியாக இருக்குது. நல்லா அடியிலெல்லாம் வந்து இன்னும் இதுவாக தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணி விட விட தான் வந்து சரியாகும். நம்ம பத்து பதினாலாக தண்ணியே விட நாடிக்கே வரவே இல்லை நினைக்கிறேன். இது பனிக்காலம் வேற, இன்னும் நல்லா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருக்கும். செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து கவனிச்சு தான் வேணும் இந்த டைமில். இதில் வந்து ஒரு அவரைக்காய் நாற்று இருக்குது, அதை வந்து இதில் வந்து நட்டுடலாம். இங்கே தக்காளியே இந்த ரெண்டு தக்காளியே வந்து நட்டுடலாம். ஏன்னா ஒரு ரோ ஃபுல்லாக தக்காளியே வந்து இருக்கலாம் இல்லையா? அதனால இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் தான் இருக்குது. இந்த அவரைக்காய் வந்து நான் இதில் நட்டுடுறேன்.
இப்போ இது ரெண்டுத்துலேயும் தக்காளி நட்டுக்கலாம். இப்போ இந்த ரோலெல்லாம் வந்து நான் வந்து தக்காளி வந்து நட்டாச்சு. இதில் இருந்து தக்காளி இருக்குது. அதில் வந்து அவரைக்காவும் அதில் வந்து நெய் மிளகாவும் ஒன்று இருக்குது. இது நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கிறதுனால நான் அதை வந்து மாற்றலை, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது மட்டும் ஓகே. பாக்கி தக்காளி நாற்று இங்கேயும் வந்து வச்சுக்கலான்னு இருக்கேன். சொன்னேன் இல்லையா, மண் வந்து ரொம்ப கொஞ்சம் அடியில் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது சில இதுலலாம். இனி இதுலலாம் கொஞ்சம் இருக்குது, நம்ம பார்த்துட்டு மாற்றலாம். இதுல இன்னும் ஒரு மூணு நாற்று இருக்குது. ஓரளவுக்கு எல்லாமே வந்து வச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து இந்த லாஸ்ட்டில் அதெல்லாம் வந்து இதெல்லாம் மாற்றி வைப்போம். இதெல்லாம் வந்து பயறு பயறு நாற்று அதெல்லாம் வந்து இதிலெல்லாம் மாற்றி வைக்கலாம். பாக்கி இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பாவைக்காய் அதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். எப்படி வருது பார்த்துட்டு பாக்கி வந்து நட்டுக்கலாம். இப்போதைக்கு இது நாலு வந்து நட்டுருக்கேன். இப்போ இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி விட்டுப்போம். இப்போ நான் இது எல்லாமே வந்து உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் ஒன்று வந்து காட்டுறேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணுங்க. பார்க்காதவ ஃபுல்லாக வந்து பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. ஓகே, நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இதெல்லாம் தான் வந்து நான் வந்து கத்திரிக்காய் நாற்றெல்லாம் வந்து மாற்றி வச்சுருக்கேன். இது ஒன்று. இதில் ஏற்கனவே வந்து கத்திரிக்காய் நாற்று இருந்தது, அதை குச்சை வந்து உடச்சி வச்சுருக்கேன். மேலே வந்து துளுக்கிறதா பார்க்கலாம்னு சொல்லிட்டு இதிலலாம் இப்போ இதிலலாம் வந்து நட்டிருக்கேன் கத்திரிக்காய் நாற்றை. இதிலெல்லாம் கத்திரிக்காய். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் தக்காளி வந்து நட்டிருக்கேன். இந்த ரோ ஃபுல்லாகவே எல்லாமே தக்காளியாகவே இருக்குது. அது ரெண்டு மட்டும் அவரைக்காய், ஒன்று அவரைக்காய், ஒன்று வந்து நெய் மிளகாய். இதில் எல்லாமே வந்து தான் வந்து எடுத்திருந்தேன். இதில் நிறைய போட்டது வந்திருந்தது, இதுதான் வந்து எடுத்தேன். இதில் தக்காளி வச்சுருக்கேன். இந்த பேக்கெல்லாம் தான் வந்து மா நல்லா இறுகி இருக்குது. இதெல்லாம் தான் வந்து குச்செல்லாம் வந்து உடச்சிருக்கேன். இருந்த குச்சி கத்திரிக்காயோடது. இது கொஞ்சம் நல்லா செட் ஆகி இதை வந்து மாற்றிடலான்னு இருக்கேன். அப்படியே அதனால் இதில் ஒன்றும் வைக்கலை, அப்படியே இருக்கட்டும் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன் இதை. இதெல்லாம் கத்திரிக்காய், சாரி தக்காளி. இது வந்து பயறு, பாவைக்காய். இதில் ஒரு பாவைக்காய் வச்சுருக்கேன். இதில் அவரைக்காய், வெண்டைக்காய் இருக்குது. எல்லாமும் எல்லாம் போடணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து நாற்றெல்லாம் தான் எடுத்து இதிலெல்லாம் வந்து வச்சுருக்கேன். இதிலெல்லாம் வந்து ஏற்கனவே பயறு நாற்று, பின்ன பாவைக்காய் நாற்றெல்லாம் வந்து இருக்குது, போட்டிருக்கேன். இதில் வந்து பாவைக்காய் வந்து போட்டிருக்கேன். வந்ததுக்கப்புறம் இதிலெல்லாம் இது நாலுத்துலேயும் வந்து பாவைக்காய் வந்து மாற்றி வைக்கலாம் அப்படின்னு. இது நாலு வந்து பயறு வந்து போதும் எனக்கு. இதில் வந்து இது வந்து மாற்றி வச்சுருக்கேன். ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கோட வேலை இவ்வளோ நேரம் வந்து சரியாயாச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். தொடர்ந்து சாட்டர்டே சண்டே நம்மளோட மாடித்தோட்டம் வீடியோ வந்து வரும். மண்டே டு ஃப்ரைடே நம்மளோட குக்கிங் வீடியோ வந்து வரும். ஃபுல்லாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.